வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது பிஜேபிஃபைல்ஸ் அப்படிங்கிற தலைப்புல இந்த வீடியோல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மூணு சம்பவத்தை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப மோசமான சம்பவங்கள், கேலித்தனமான சம்பவங்கள், ஒருதலை பட்சமான சம்பவங்கள். நாங்க என்ன வேணாலும் செய்வோம்ப்பா, ஆனா ஒண்ணு மட்டும் அடுத்த எங்களுக்கு செஞ்சிடக்கூடாது. எங்களுக்கு வந்தாதான் தக்காளி சட்னி, இது ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஆமா பாருங்க எப்படியெல்லாம் வந்து பாஜக அரசு, அதில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், அமைச்சர்கள், நிதி அமைச்சர்கள், ஆமா போன்றவர்கள்லாம் வந்து எவ்வளவு கேவலமாகவும் கேலித்தனமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே பகிரங்கமா வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். படிச்சவங்க, இந்த அவர் சொன்னார் பாருங்க, ஒரு வெள்ள நிவாரணம் சம்பந்தப்பட்டதுக்கு நாங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு வந்து நாமம் போட்ட மாதிரி ஒரு இந்து நண்பர் சொன்னார் பாருங்க. என்ன படிச்சிருக்கிறமா நீ, நிர்மலா சீதாராமன் பத்தி கேட்டார் பாருங்க. அந்த மாதிரி வந்து நம்மளும் கேட்கக்கூடிய ஒரு சூழல் இல்ல. அந்த பாஜகவே அப்படித்தானா, அவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்ல அந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவினரும் அப்படிப்பட்டவர்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. கேலி கிண்டல்தனம், மற்றபடி யார் யாரிடம் சொல்லு, எந்த நேரத்தில் சொல்வது. அதே நேரத்துல வந்து அந்த கட்சிக்குள்ளேயே வந்து அவர்களுடைய ஒரு நிலைப்பாட்டின் வெளிப்பாடு, அவர்களுக்குள்ளேயே வந்து குறை சொல்லக்கூடிய, விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது பாஜக தேசிய தலைவர், அவர் பேர் வந்து அனுபம் ஹஸ்ரா அப்படிங்கிறவர், மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடியவர். ஏன்னா ஒரு முன்னாள் எம்பி, இப்போதைக்கு வந்து பாஜகவோட தேசிய செயலாளராக இருக்கிறார். அனுபம் ஹஸ்ரா மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர். பேசிட்டு இருந்திருப்பாரு போல இருக்கு, மற்றபடி கட்சியிலே இதுமெல்லாம் நடக்குது அப்படின்னு போட்டு விமர்சனம் பண்ணியிருக்கிறார். மேற்கு வங்காளத்தில் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். தன்னுடைய கட்சி நிலைப்பாட்டை தான் சொல்றார், அது ஒரு தப்பு கிடையாது. அதை திருத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு பாஜக இல்லை என்பதுதான் ஒரு கேவலமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். என்னப்பா கட்சியிலேயே நமக்குள்ளே இந்த மாதிரி இருந்தா எப்படி அவர் எப்படி சொல்லியிருக்கிறார். உடனே அவங்களுக்கு அவரை கட்சி விட்டு தூக்கிட்டாங்க. ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னால் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய அனுபம் ஹஸ்ரா அவர் வந்து பாஜகவோட தேசிய செயலாளராக இருக்கிறார். தன்னுடைய கட்சி பாஜகவில் இருந்து கொண்டு அவர் பாஜக பிரமுகர், ஒரு பதவியில் இருக்கிறார், ஒரு எம்பியா முன்னே இருந்தவர். தன்னுடைய கட்சியில் உள்ள நிர்வாகம் சம்பந்தப்பட்ட வகையில ஒரு ஒரு கருத்து சொல்றாரு, ஒரு விமர்சனம் பண்றாரு. ஆமா, உடனே வந்து பாஜக அந்த அங்க வந்து அந்த நேரத்தில் அமித்ஷா நட்டாவெல்லாம் வந்து அங்க சுற்று சுற்று சுற்றுலா அங்க வந்து ஒரு சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை கேள்விப்பட்டோன்னா அந்த அவரை வந்து கட்சியை விட்டே தூக்கிட்டாங்க. பாருங்க, எவ்வளவு ஒரு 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 அதிரடியான சம்பவம்லாம் சொல்ல முடியாது, மிக கேவலமான ஒரு சம்பவம். அதையெல்லாம் விட இன்னைக்கு பாஜக உள்ளே வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு பாஜகவில வந்து விட்டார்கள் என்பது பகிரங்கமான உண்மை. இப்ப கட்சியுடைய நிலைப்பாடு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் அவர்கள் ஜெயிப்பார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? மக்கள் மக்கள் ஓட்டு போட்டா தான் யார் ஜெயிக்க முடியும். கட்சியில உள்ளவனே அந்த கட்சி விமர்சனம் பண்ணக்கூடிய அளவு இருக்கும் பட்சத்துல மக்கள் எவ்வாறு ஓட்டு போடுவார்கள்? ஆமா, அதை நம்ம ரொம்ப திங்க் பண்ணணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்புறம் ரெண்டாவது ஒரு சம்பவம் வந்து பிரதாப் சிம்ஹா, அது தெரிஞ்சவர் தான். நாடாளுமன்றத்துல கலர் குண்டு தாக்குதல் ரெண்டு பேர் உள்ளே இறங்கி மொத்தம் ஏழு பேர் வந்து ஒரு தாக்குதலை பண்ணாங்க. அவருக்கு வந்து இவர் தான் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்தார், மைசூர் எம்பி. ஆமா, அவர் மேல இன்னைக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் பதிவு செஞ்சுட்டாங்க. ஒண்ணும் கிடையாது, கேலி கிண்டல், கேலி கிண்டல். ஆமா, கேலி கிண்டல். அதாவது நான் இவரு துணை ஜனாதிபதி வந்து கேலி கிண்டல் பண்ணாங்க பாருங்க. அவரும் திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு எம்பி, அவர் மாதிரி ஒரு மிமிக்ரி பண்ணி கேலி கிண்டல் பண்ணாரு பாருங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து மோடி வந்து ராகுல் காந்தியை கேலி கிண்டல் பண்ணலையா? அந்த மாதிரி வந்து இவரும் வந்து ஒரு கேலி கிண்டல் பண்ணிருக்காரு. யாருன்னா கர்நாடக முதலமைச்சர் சீதாராமையா, காங்கிரஸ் முதல்வர். அவர் அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா சோமாரி சீதா அப்படின்னு இருக்காரு. நம்ம கூட சோமாரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? சோமாரின்னா மந்தமானன்னு அர்த்தம். சோமாரி சீதா, மந்தமான சீதாராமையா அப்படின்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் பண்ணி ஒரு இடத்துல பேசியிருப்பார் போல இருக்கு. உடனே காங்கிரஸ்காரங்க வந்து உடனே போலீஸ் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவர் வந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறார் பாருங்க. அதாவது பாஜகவினர் யாரை வேணாலும் கேலி செய்யலாம், ஆனா அவங்கள யாரும் கேலி செய்யக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப இவர் கேலி செஞ்சது நியாயமா? அன்னைக்கு வந்து ராகுல் காந்தி பிக் பாக்கெட் அப்படின்னாரு. அதே மாதிரி ஒரு கோலாறு தேர்தல் பிரச்சாரத்தை ஒரு மீட்டிங்ல வந்து மோடி அப்படிங்கிற எல்லாமே வந்து அது என்னன்னு தெரியல, மோடியின் மோடி எல்லாமே திருடர்களா இருந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவர்கிட்ட கோர்ட்ல கேஸை போட்டு இது பண்ணி அவருடைய பதவியை பிடுங்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுச்சு இந்த பாஜக. அப்புறம் பிக் பாக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு, சொல்லியிருக்கிறாரு. போன தேர்தல் சமாச்சாரத்தை ஐந்து மாநில தேர்தலை ஒரு கூட்டத்துல சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை நோட்டீஸ் விட்டுருக்காங்க விளக்கம் கேட்டு. அப்ப இதுக்கு விளக்கம் கேட்கணுமா காங்கிரஸார்? கர்நாடக காங்கிரஸாரு நான் வேண்டுகோள் விடுப்பது, இதற்கு விளக்கம் விளக்கம் கேளுங்க.
இந்த பிரதாப் சிங்காவை நோக்கி கேள்வி, நீ எப்படி வந்து ஒரு முதலமைச்சரை வந்து சோமாரி சித்தா அப்படின்னு போட்டு பேசலாம்? காங்கிரஸ் விடக்கூடாது. அதே மாதிரி காங்கிரஸை வந்து பார்த்தீனியம் செடி அப்படின்னு இருக்கிறார் பியூஷ் கோயலா என்னமோ அது ஒரு அமைச்சர், பிஜேபி அமைச்சர். பாருங்க, இவர்களெல்லாம் வந்து அடுத்தவனை கேலி செய்யலாம், ஆனா அடுத்த மட்டும் இவர்களை கேலி செய்யக்கூடாது. எவ்வளவு ஒரு சுயநலம் பாருங்க பாஜகவுடைய சுயநலம். ஆஹ் இன்னைக்கு வந்து பிரதாப் சிங்கா மேல வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணிக்க. இதையெல்லாம் விட ஒரு கொடுமை, ஒரு கேவலமான ஒரு கேலி வந்து, கிண்டல்தனமான ஒரு கேலி வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இப்ப சொல்ற ரெண்டு சம்பவம் ஆச்சா. அடுத்து மூணாவது சம்பவம் நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் வெள்ள பாதிக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட இந்த தூத்துக்குடி மாவட்டம் தென்காசிக்கெல்லாம் வந்து ரவுண்ட் அடிக்க வந்தார் இல்லையா, சுத்தி பார்த்து அப்புறம் தேசிய தேசிய பேரிடராக அறிவிக்க திருப்பி அதுதான் சொன்னார், தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, தேசிய பேரிடருக்கு சில சட்ட திட்டங்கள் இருக்கு, இதை அறிவிக்க முடியாது அப்படின்னு திருப்ப அதை சொல்லிடுறாரு. சொல்லிட்டு சமயத்துல அவர் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ண போறாரு. இங்கன்னா தூத்துக்குடியில ஸ்ரீ வைகுண்டத்துல கள்ளபிரான் கோவில் சொல்லி, கோ கள்ளபிரான் கோவில் தாசி அங்க வந்து இருக்குது, கள்ளபிரான் கோவில். அங்க வந்து சாமி தரிசனம் பண்றதுக்கு போறாரு. போன உடனே அங்க பல பக்தர்கள் இருப்பாங்க, மக்கள் இருப்பாங்க. அவங்க த என்னடா அது நம்முடைய நிதி அமைச்சர் சீதா நிர்மலா சீதாராமன் வந்து பாஜக வந்திருக்காங்க போட்டு அவங்க பல குறைகளை சொல்றாங்க. பல குறைகளை சொல்றப்ப ஒருத்தர் சொல்ற, அதாவது வந்து இந்த மாதிரி நல்ல கள்ளபிரான் கோவில் அற்புதமா இருந்துட்டு இருக்குங்க, இதுக்கு பின்னால வந்து நிறைய பேர் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு டாய்லெட் எல்லாம் போயிட்டு இருக்காங்க, ரொம்ப சுத்தம் இல்லாம இருக்கு, அதை சுத்தம் பண்றதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு போட்டு ஒருத்தர் சொல்றாரு. அப்புறம் சொல்லிட்டு இந்த கோவில்ல வந்து வளாகத்துல ஒரு அற்புதமான ஒரு மாமரம் ஒண்ணு இருந்தது, அதை வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் எல்லாம் வெட்டிட்டாங்க, அது சம்பந்தமாக ஒரு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க, ஒரு மாமரத்தை வைங்க, இல்லை அது சம்பந்தமா ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவில் பொறுப்பாளர் வந்து பொறுப்பாளர் சம்பந்தப்பட்ட மாதிரி ஒருத்தர் இருப்பார் போல இருக்கு சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து அந்த கோவில்ல நிர்வாகத்துல வந்து பரவாயில்லைங்க நிர்மலா சீதாராமன்ட்டு இவர் சொல்றாரு, பொதுஜனம் போன்ற ஒரு கோவில் அக்கறையால சொல்றாரு நிர்மலா சீதாராமன். அது பக்கத்துல நின்றுருக்கிறார் கோவில் பொறுப்பாளர் வந்து பரவாயில்லைங்க இதுக்கு நம்ம ஒரு வேலையை போட்டுடலாம் அப்படின்னு போட்டு சொல்றாரு. உடனே அதுக்கு நிர்மலா சீதாராமன் வந்து என்ன, இதை நான் நான் நயினார் நாகேந்திரன் சொல்றேன், அது அவங்க அந்த தொகுதி எம்எல்ஏ அவர் தான் நயினார் நாகேந்திரன், அவர் பாஜக தான் சொல்றேன், அவர் செக்அப் பண்ணுவாரு, என்ன குறையெல்லாம் என்னன்னு சரி செய்ய சரி செய்ய போனோம், அதை பத்தி கவலைப்பட வேணாம், இல்லையா அதை பத்தி ஒண்ணும் இல்லை, அங்கிருந்து நானே வந்து பிறப்பிட்டு வர்றேன், பிறப்பிட்டு வந்து ஆஹ் சரி செய்யற வரைக்கும் நான் நகர மாட்டேன், இங்கே இருந்துறேன், இங்கே நகராமல் இருந்து நானே சரி செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு போட்டு சொல்றாரு. பாருங்க, அதாவது தன்னுடைய விருப்பமான ஒரு கோவிலுக்கு பின்னால வந்து அசிங்கம் நடந்துகிட்டு இருக்கு, ரைட் ஓகே, அதற்கு வந்து நான் இங்கே இருந்துடுறேன், இங்கே இருந்து இதற்காக வந்து இங்கே இருந்து நான் இதை செய்து கொடுக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். நல்ல விஷயம் தான். அதே மாதிரி வந்து வெள்ள பாதிப்புகளுக்கு மக்களை நான் இங்கே இருந்து காப்பாற்றுவேன், தேசிய பேரிடராக அறிவிப்பேன்னு சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ஆச்சுங்களா? இந்த இது வந்து வீடியோ இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. அப்படியே போயிட்டு இருக்க சமயத்துல அங்க இருக்கிறாரு. இதை பே பேசிட்டு இருக்க சமயம் அறநிலைத்துறை இணை ஆணையர் அப்படிங்கிறவர் அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க மேடம், அதெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு. அவர் சொன்னதுக்கு இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, யாரு யாரு யார் அது பேசுனது சொல்லுங்க சொல்லுங்க, யார் யார் பேசுனது? நான் தான்மா, நான் வந்து அறநிலையத்துறை ஆணையர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அறநிலையத்துறை ஆணையர் அப்படி ஒரு பதவி இருக்கா என்ன என்ன அப்படின்னு கேட்டுட்டு ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாரும் காதுலையும் விழுற மாதிரி மீண்டும் சொல்லுங்க, அது எதுக்கு அந்த வார்த்தை, அது அந்த அப்படி ஒரு வார்த்தை எதுக்கு போடணும் அப்படிங்கிறதுல அவரு சொல்றாரு. பரவாயில்ல மேடம், நான் அதெல்லாம் பார்த்துக்கலாம் மேடம் போட்டு ஒரு ஆறுதலா அந்த அம்மாளுக்கு சொல்றாரு. பப்ளிக் வந்து ஒரு குறை சொல்றாங்க, டாய்லெட் பின்னால போயிட்டு இருக்கா சொல்றாங்க. அது வந்து நயினார் நாகேந்திரன் சொல்லி நம்ம சப்ஜெக்ட் பண்ணலாங்கிற சமயத்துல திருப்பி இந்த அம்மா சொல்றாங்க, பரவாயில்லைங்க செஞ்சு கொடுத்தா இருக்கு, நான் இருந்து செஞ்சு கொடுக்குறேன், வந்து செஞ்சு கொடுக்குறேன், இருக்கிற நகர மாட்டேன்னு சொல்லி சப்ஜெக்ட்ல இல்ல மேடம் அவரு ஒரு ஆணையர் அப்படிங்கிறவரு அறநிலையத்துறை இணையாளர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நாங்கள் பார்த்து கொடுக்குறோம். உடனே இந்த அம்மா யார் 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 சொன்னது? இல்லைங்க நாங்கள் அறநிலையத்துறை இணை. அப்படியா, அப்படி ஒரு போஸ்டிங் இருக்குதா? எல்லாரும் சொ எல்லாரும் காதலி விழுகிற மாதிரி சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்க, பாருங்க சவுண்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உடனே நைனா இப்போ சொல்லிட்டு இருக்க சொல் சொல்ல சொல்லுங்க, கேலித்தனமா பேசுறவரா அந்த மாதிரி இந்த இந்திய நாட்டுடைய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் சொல்ல சொல்ல யாரு யாரு அறநிலையத்துறை இணை அமைச்சர் இணை அறநிலைய இணை ஆணையரா, அப்படி ஒரு போஸ்டிங் இருக்குதா? அப்படியா, சொல்லுங்க சொல்லுங்க, மீண்டும் அந்த போஸ்டர் சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் காதுல விழுகிற மாதிரி சொல்லுங்க. ஏன் அந்த போஸ்ட் இருக்கக்கூடாதா? ஒரு அதனாலதான் வந்து அண்ணாமலை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அறநிலைய ஆணையம், அறநிலையத்துறை, அறநிலை இயக்குனர் அந்த மாதிரி கான்செப்ட் அவங்க அந்த தடையை அதை அதை தூக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாரோ? ஏன் நல்லதானுங்களே, கோவிலை பாதுகாக்கிறது நல்லதானா? அவங்க பா திமுக ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி நூறு கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஆட்சியில் இருந்தீங்க பத்து வருஷமா, பழனி கும்பா பழனிக்கு கும்பாபிஷேகம் பண்ணீங்களா? இந்த வந்தா ரெண்டாவது வருஷமே பண்ணிட்டாங்க. இல்ல ஒரு நன்றி கெட்டத்தனமாக பேசலாமா? பாஜகவுடைய நான் பார்த்துக்கிறேன், புரியுதா? அப்புறம் கேளு என்ன ஏன் சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல அந்த அறநிலையத்துறை ஆணையர் அப்படிங்கிற பதவி மேல அவங்களுக்கு அவ்வளவு ஒரு கேலி கிண்டல், அவ்வளவு ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு. இதெல்லாம் இதெல்லாம் வந்து உண்மையில காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு இணை அமைச்சர், ஒரு ஆணையம்னு போட்டு இந்த திமுக செயல்படுறாங்க அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமன் பிடிக்கவில்லைங்கிறத எனக்கு தெரியும், பகிரங்கமான உண்மை. அப்புறம் சொல்லிட்டு உடனே உடனே பேசிட்டு இருக்கிற உடனே நயினார் நாகேந்திரன் வந்து குறுக்கிடுறார். எப்படிப்பா அந்த இடத்த மாற்ற வேண்டுமா, எவ்வளவு செலவாகும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வந்து சொன்னார். பார்த்தீங்களா, அந்த ஆணையர்கிட்ட கே கே இதுங்கிறாரு, அவர்கிட்ட பேசுறாரு. உடனே நிர்மலா சீதாராமன் குறுக்கிட்டார் குறுக்கிட்டார் வேணாம் வேணாம், அதெல்லாம் நீ செய்ய வேணாம், அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா மூவாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு அவங்க என்ன அளந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, மூவாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு தமிழக அரசு அளந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமா, தெருவை ரிப்பேர் பார்க்கறதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. யாரு திமுக அரசு பார்த்து சொல்றாங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அதை அளந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தெருவை ரிப்பேர் பார்க்கறதெல்லாம் வந்து அவங்களுக்கு கஷ்டம் இல்லை. எவங்களுக்கு? திமுக அரசுக்கு கவலை கஷ்டம் இல்லை. அதை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. யார் சொல்றாங்க? அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் நயினார் நாகேந்திரனை பார்த்து சொல்றாங்க. உடனே அவர் நயினார் நாகேந்திரன் சரிங்க அதை மறந்துடுவோம் எப்படிப்பா? இல்ல அக்கறையா வர்றாரு, அக்கறையா வந்தா தான் செஞ்சா தான் நயினார் நாகேந்திரனுக்கு நாளைக்கு ஓட்டு கிடைக்கும். இந்த ஸ்ரீ வைகுண்டம் மற்ற தூத்துக்குடி மா மாவட்டத்துல நிர்மலா சீதாராமன் மாதிரி பின்னுக்கு கொள்ளைப்புறமாக வந்த நபர் அல்ல நயினார் நாகேந்திரன். மக்கள் ஓட்டு போட்டு தேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நகர நபர் அவர் நயினார் நாகேந்திரன். நிர்மலா சீதாராமன் அப்படி கிடையாது. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நயினார் நாகேந்திரன் அது எவ்வளவு செலவாகும் சொல்லுப்பா, அதை இடிச்சிடலாமா சொல்லுப்பா, எப்படிப்பா அப்படி கேட்கிறப்பா. சரி உடனே நிர்மலா செய்யாதீங்க, அதெல்லாம் செய்யாதீங்க, மூவாயிரம் ரூபா கொடுக்கறது அளந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, என்ன பரவாயில்ல, அவங்களே தெருவை பார்த்துக்குவாங்க. யாரு? திமுக பேர் பார்த்துக்குவாங்க. நீங்களும் அதை பத்தி யோசிக்காதீங்க. ஏன் ஒரு எம்எல்ஏ யோசிக்க கூடாதா? நாளைக்கு ஆஹ் ஓட்டு கேட்கறது நைனா நாங்க எந்த முகத்தை வைத்து போவார்? நிர்மலா சீதாராமன் மாதிரி பின்னால வந்துட முடியுமா? எம்பியா தான் வர முடியும், எம்எல்ஏ வர முடியாது. எம்எல்ஏ பதவி வந்து மக்கள் ஓட்டு குத்துனாதான். நீங்க வந்த மாதிரி எம்பியா வந்துட்டான்னு வச்சுக்க, எல் முருகனை போன்ற சப்ஜெக்ட்ல வந்துட்டான்னு அது வந்துடலாம். நயினார் நாகேந்திரன் நாளைக்கு மக்களுடைய முகத்தை பார்க்க வேண்டும். தூத்துக்குடி மக்கள் அங்க ஸ்ரீ வைகுண்ட மக்களுடைய முகத்தை பார்க்கணும் தெரியுமா? அவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க. அப்பதான் வந்து பாஜக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றப்ப அவங்க அப்படியான்னு கேட்பாங்க. இல்ல நிர்மலா சீதாராமனை பார்த்து அப்புறம் சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு பாருங்க எவ்வளவு எப்படிலாம் அந்த உரையாடல் போதும், இந்த வீடியோ வந்து இன்னைக்கு வைரலா போயிட்டு. அப்புறம் ஒருத்தர் வந்து நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேனுங்க, அந்த சீர்திருத்தம் பண்றதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேனுங்க. ஏன்னா அவரை பார்த்து அந்த நிர்மலா சீதாராமன் அந்த மாதிரி சொல்றாங்க, நிதியமைச்சர், இந்தியாவோட நிதியமைச்சர். அப்படியா, சரிப்பா சரிப்பா, நீ இந்த காசெல்லாம் உண்டியில போட்டுறாத. ஏன் உண்டியல்ல போட்டா தாங்க ஒரு ஐம்பது பேர் சேர்ந்தப்போ ஒரு ஐம்பதாயிரம் சேரும், அதை எடுத்து செத்த கிளீன் பண்ணுவாங்க. உண்டியல்ல போடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? ஒரு திமுக காரங்க திருடிடுவாங்களோ, இல்ல அங்க இருக்கிற நயினார் நாகேந்திரனே திருடிடுவாரோ அந்த எம்எல்ஏ? இல்ல யாருக்காக போ போட வேணாம்னு சொன்னாங்க இந்த நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இதெல்லாம் என்னங்க அரசியல், என்னங்க வெளிப்பாடு, என்னங்க ஒரு விஷயம் இது? அப்புறம் சொல்லிட்டு அப்படியே அந்த மாதிரி சொல்றாங்க. என்னடா அது கேலியும் கிண்டலுமா பேசுறதா நினைக்காது. எப்படி பாருங்க, தொட்டிலே ஆட்டி புள்ளையும் கிள்ளி விட்டுக்கிறது, அப்புறம் தொட்டிலையும் ஆட்டுறது, இது என்ன சைக்காலஜி? இல்ல பாஜக கூடாரமே அப்படித்தான் இருக்குமா? நிர்மலா சீதாராமன் மட்டும்தான் அப்படி இருக்கிறாரா? புரியலங்க. என்ன சொல்ற, என்னடா இது கேலியும் கிண்டலுமா பேச நினைக்காதீங்க. இல்ல கேலியும் கிண்டலும் பேசுற இடம் ஸ்ரீ வைகுண்டம் அந்த மாதிரி இடமா? அவன் இடுப்பளவு தண்ணி இல்ல, முழங்கால் அளவு தண்ணி இல்ல, மார்பளவு தண்ணி நின்றுக்கிட்டு நீந்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான். ஒரு கோவில், நீங்க கும்பிடக்கூடிய கோவில் ரைட், ஓகே, தெய்வீகம் புனிதமானது, அந்த இடத்த எப்படி பேசணும்? அப்ப நீங்க கும்பிடுற தெய்வம்லாம் என்ன வேஸ்டா? தெரியாம தான் கேட்கிறேன். நாளைக்கு நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரிலாம் பேசி நீங்க பிளைட் ஏறி போயிருவீங்க. நயினார் நாகேந்திரன் நாளைக்கு எப்படி ஓட்டு கேட்பாரு? இன்னைக்கு நாலு எம்எல்ஏமா நிர்மலா சீதாராமன் தமிழகத்துல, நாளைக்கு அந்த நாலு எம்எல்ஏ நிலைக்குமா இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னா? இல்ல கேள்வியும் கிண்டலுமா பேச நினைக்காதீங்க. எல்லாத்தையும் பேசி விட்டுட்டு குழந்தைய எல்லாம் தொ தொட்டில போட்ட குழந்தை கிள்ளி நாசம் பண்ணிட்டு பேசிட்டு அப்புறம் தாளாட்டு பாடுறாங்க. இதெல்லாம் வந்து ஆணவத்தின் வெளிப்பாடு. ஆமா, அதிகார திமிரின் வெளிப்பாடு. கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஸ்ரீ வைகுண்டத்துல எப்படிலாம் எப்படிலாம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, எவ்வளவு கஷ்டமுங்க அந்த ஸ்ரீ வைகுண்டத்துல. அந்த இந்த பையன் ஒரு மாமன்னன் டைரக்டர், அந்த பையன் உள்ள போனதுக்கு எவ்வளவு அந்த பாண்டேவும் அண்டே அண்ணாமலை என்ன கத்து. அதுக்கு வடிவேல் சொன்னார் பாரு, ஏண்டா அவன் அவன் ஊர்ல அவன் வேலை அப்ப மாத்தால காப்பாத்துறான்டா, உங்களுக்கு ஏண்டா வயிறு எரியுது அப்படின்னு வடிவேலு கேட்டார் பாருங்க. அந்த மாதிரி நம்ம கேட்கக்கூடிய ஒரு சூழல். நிர்மலா சீதாராமனை பார்த்து கேலி கிண்டல் எங்க பண்றாங்க? இடம் பொருள் யாரும் தெரியாதா? நிதி அமைச்சரா இருக்கிறீங்க, கரெக்டா சொல்றீங்களாங்க? தேசிய பேரிடரா அறிவிக்க முடியாது, இது ஏன் உங்களுக்கு தெரியல? ஸ்ரீ வைகுண்டம்லாம் இன்னைக்கு இழவு விடு மாதிரி இருக்கு. தூத்துக்குடி எத்தனை ஒண்ணு தண்ணி வத்தாம இருக்குது. ஏகப்பட்ட நாடார் சமூக மக்கள் இன்னைக்கு வந்து அரிசி விற்கக்கூடிய ஹோல்சேலா விற்க நாடார் சமூக மக்கள்லாம் வந்து அந்த அரிசியை ஊறி போன அரிசியை காய போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிறது தெரியாத ஒரு நிதி மந்திரிக்கு என்னங்க அநியாயமா இருக்கு. ஆமா, அந்த வீடியோ கிடைச்சா பாருங்க, வயிறு எரியுதுங்க. தூத்துக்குடி மக்கள், தென்காசி மக்கள், மற்றபடி அவங்க பக்கத்துல நெல்லை மற்ற சோ சோ அவங்க கன்னியாகுமரி எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட கஷ்டப்பட்டு இருக்க அந்த கஷ்டங்கள் தெரியாம எந்த இடத்துல எப்படி கேலி கிண்டல் பண்றது? ஆஹ் கோவில் அறநூத்தி அறநூத்தி ஆணையர் அங்கே சொல்லு சொல்லு, ஓ பதவியை மீண்டும் சத்தம் போட்டு சொல்லு, ஆயிரம் ரூபாய் கொடுக்க போனா உண்டியில போட்டுறாங்க.
உண்டியில போட்டாங்கன்னா உண்டியில போட்டா தான் அதை எடுத்து கோயில அவன் அந்த தர்மகர்த்தா சோர்ஸ் அறநிலைத்துறை தமிழக அரசு எடுத்து செலவு பண்ணி அதை காப்பாற்றுவாங்க. யாருமே கோயில்ல போடாட்டி கவர்மெண்ட் போட போறாங்க. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி நூறு கும்பாபிஷேகம் பண்ணாங்க திமுக அரசு. அதுக்கு ஒரு நன்றி கூட இல்லையா? அதை விடுங்க. இல்ல கோவில்ல உண்டியல்ல போடாயின்னு சொன்னதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? திமுக திருடி விடுமா? சேகர் பாபு திருடி விடுவாரா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் உள்ள வந்து கையை விட்டு எடுத்துருவாரா? இல்லைங்க, திமுக காரங்க அவ்வளவு பிச்சைக்காரத்தனமாவா இருக்காங்க? இதெல்லாம் அடுக்காது. ஆமா, பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நிச்சயமாக பாடம் கற்பிக்கணும். ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.